இந்த நாட்டில் மக்களின் உரிமைகளுக்கு நாங்கள் ஒருபோதும் தடையாக இருக்க மாட்டோம். மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏன் நாங்கள் இந்த நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினோம்? 76 ஆண்டுகளாக அரசியலில் ஏற்பட்ட வெறுப்பின் நிமித்தமாக நாங்கள் புதியதொரு சதாப்தத்தை படைப்பதற்காக இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு அரசாங்கம் மாறியிருக்கிறது. அந்த மாற்றமானது மக்களுக்கு முன்னைய ஆட்சியாளர்களை விட இந்த ஆட்சியாளர்களில் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை முன்னைய ஆட்சியாளர்களில் ஒரு தேர்தல்கள் வரப்போகின்றது என்று அறிவித்து நாங்கள் வேட்பு மனுக்கள் கட்டுப்பணங்களை செலுத்தியிருந்தோம். ஆனால் அந்த ஆட்சியாளர்கள் தேர்தலுக்கு பயந்து அந்த தேர்தல்களை பணம் இல்லை என்று பிற்போட்டது. ஆனால் எமது அரசாங்கம் மாறியதிலிருந்து இன்று ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது, பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதே நேரம் இன்று உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடைபெறப் போகிறது. இவ்வாறு நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், இந்த நாட்டில் மக்களின் உரிமைகளுக்கு நாங்கள் ஒருபோதும் தடையாக இருக்க மாட்டோம். மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதேபோல் இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வந்திருக்கிறது. நாங்கள் ஒன்றை நினைக்கின்றோம், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தான் எல்லா தேர்தல்களையும் விட அத்தியாவசியமானது. ஏனென்றால் இன்று பலர் கேட்கிறார்கள், இந்த நாட்டில் போதைப் பொருள் கரையோடி போயிருக்கிறது, உங்களால் எங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே தெரிவித்திருந்தார்கள் கிராம மட்டத்திற்கு போகும்போது, எமக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை, இந்த பிரதேசத்திலிருந்து போதைப் பொருட்களை முற்றாக அகற்றித் தாருங்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை நாங்கள் எல்லா வட்டாரங்களையும் கைப்பற்றும் போது அந்த தகவல்கள் எமக்கு இலகுவாக வந்து சேரும் என்று நினைக்கின்றோம். அந்த எமது அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் எமது வேட்பாளர்கள் வெல்லும் போது எல்லாரும் அந்த வேட்பாளர்களிடம் உடனடியாக தகவலை தெரிவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 3 பேர் இருக்கிறோம். இந்த பிரதேச உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் 400 சொச்ச பேர் எமக்கு அங்கத்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், இம்முறை ஒரே திசையில் நாங்கள் பயணிப்போம் திசை காட்டியுடன். ஏன் நாங்கள் ஒரே திசையில் பயணிக்க வேண்டும்? வேறு வேறு திசையில் பயணித்திருக்கலாமா? இதுவரை காலமும் நாங்கள் உதாரணமாக கூறப்போனால் இந்த அருகில் இருக்கும் யாழ் மாநகர சபை 2010ஆம் ஆண்டு யாரிடம் ஆட்சியை ஒப்படைத்தோம் தமிழ் மக்கள்? இந்த யாழ் மாநகர சபையை ஈபிடிபி ஆண்டார்கள். ஏன் EPDP கொடுத்தார்கள்? அவர்கள் அன்று அரசாங்கத்துடன் இருக்கின்றார்கள், அதனால் அவர்களிடம் கொடுத்து பார்ப்போம் என்ற ரீதியில் EPDP இந்த மாநகர சபையை ஆண்டது. ஆனால் அதிலும் மக்களுக்கு விடிவு ஏற்படவில்லை. அதன் பிறகு கூட்டமைப்பிடம் கொடுத்தோம். என்ன நடந்ததென்றால், கூட்டமைப்பு ஒரு காலம் மேயராக இருந்தது. பிறகு மாறி மாற்றம் ஒன்று ஏற்பட்டு இரண்டு கட்சிகளும் மாறி சைக்கிள் சின்னம் பிறகு வந்தது. ஆனால் அந்த மாநகர சபையில் மக்களுக்கு ஏதோ விடிவு ஏற்பட்டதா? இல்லை. இன்று தேசிய மக்கள் சக்தியை சூழ அணிதிரண்ட மக்கள் இம்முறை நாங்கள் ஒரு தரம் திசை காட்டியுடன் பயணித்து பார்ப்போம் 5 ஆண்டுகள் என்று மக்களே கூறும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால் மற்றைய கட்சிகள் பீதி அடைந்துள்ளார்கள். நான் பாராளுமன்றத்தில் நினைத்திருந்தேன், இந்த
உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாக்கு கேட்பார்கள் என்று. ஆனால் நடைபெறவில்லை. ஆனால் அவர்களுக்குள் ஒரு ஒருமை இருக்கிறது. நாங்கள் தோற்றாலும் பிரச்சனை இல்லை, தேசிய மக்கள் சக்தியை எவ்வாறு தோற்கடிப்பது, அதற்காகத்தான் அவர்கள் வேலை செய்கிறார்களே ஒழிய
வேறு மக்களுக்கான கருத்துக்களை பகிரவில்லை. உண்மையான அரசியல். நாங்கள் ஒன்றை உள்ளூராட்சி சபை தேர்தலில் உங்களுக்கு ஒன்றை கூறுகிறோம். உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது கீழ்மட்ட மக்களின் அத்தியாவசியமான தேர்தல். ஏனென்றால் கழிவு முகாமைத்துவத்திலிருந்து குழந்தை பெரு இறக்கும் வரை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தான் அத்தியாவசியம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல், உள்ளூராட்சி சபை பிரதேச சபைகளுக்கு நீங்கள் வரிப்பணமாக செலுத்துகிறீர்கள். இன்று பலரும் கூறுகிறார்கள், வீதிகளில் குப்பை வீசுகிறார்கள், அவர்களுக்கு தண்டனை வழங்க மாட்டீர்களா என்று. நாங்கள் நினைக்கின்றோம், அவர்களுக்கு தண்டனை வழங்குவதால் அந்த பிரச்சனை தீர போறதில்லை. ஏனென்றால் அந்த குப்பைகளை அகற்றுவதற்காகவும் அந்த பிரதேசத்தை அழகாக வைத்திருப்பதற்காகவும் தான் இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு நீங்கள் வரிப்பணம் கட்டுகிறீர்கள். அவர்களுக்கு
தண்டனை வழங்கியதாக இல்லை, மக்களுக்கு தான் தண்டனை வழங்க நினைக்கிறீர்கள் இல்லை.
உள்ளூராட்சி சபையிடம், மாநகர சபையிடம், பிரதேச சபையிடம் கேள்வி கேட்பதற்கான அதிகாரம் இல்லாத போது மக்களுக்குத்தான் தண்டனை வழங்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நாங்கள் நினைக்கின்றோம், எமது அதிகாரங்கள் கைப்பற்றப்படும் போது உள்ளூராட்சி சபைகளையும் பிரதேச சபைகளையும் மாநகர சபைகளையும் ஒரு மறுசீரமைத்து சிறந்த முகாமைத்துவத்துடனுடைய கூடிய உள்ளூராட்சி சபைகளை பலப்படுத்தி மக்களுக்கு சிறந்த சேவை செய்யக்கூடிய இடமாக மாற்றுவோம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு.